இந்தி நடிகை தபு தமிழில் காதல் தேசம், இருவர், தாயின் மணிக்கொடி, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் உட்பட சில படங்களில் நடித்துள்ளார். இவர் இந்தியில் நடித்து சில மாதங்களுக்கு முன் வெளியான குரூ வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் இவர் ஹாலிவுட்டில் உருவாகும் டூன் புரோபெசி என்ற அறிவியல் புனைகதை தொலைக்காட்சி தொடரில் நடிக்கிறார். டெனிஸ் வில்லுனவ் இயக்கத்தில் வெளியான டூன் பார்ட் 2 படத்தின் முன் கதையாக இந்த டூன் புரோபெசி உருவாகிறது. மனிதகுலத்தின் எதிர்காலத்தை அச்சுறுத்தும் சக்திகளை எதிர்த்து போராடும் இரண்டு சகோதரிகளைப் பற்றிய கதையில் சிஸ்டர் பிரான்செஸ்கா என்ற பாத்திரத்தில் தபு நடிக்கிறார். Emily Watson, Olivia Williams, Travis Fimmel, Jodhi May, Mark Strong, Sarah Sophie Boussnina, Josh Heuston உட்பட பலர் நடிக்கின்றனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.